ரேஷன் கடைகளில் மானிய விலையில் தேங்காய் எண்ணெய் பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளர். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக ஈஸ்வரசாமி போட்டியிடுகிறார். இவர் பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி கேத்தரின் சரண்யாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வேட்பாளர் ஈஸ்வரசாமி,
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியாரோட நல்வாழ்த்துக்களோடு, கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களோட நல்வாழ்த்துக்களோடு பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு இன்றைய தினம் அனைத்து கட்சியினுடைய தலைவர்களோடு வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றேன். கடந்த 3 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்திருக்கின்ற சாதனைகளின் மூலமாக கடந்த 10 ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய பாசிச பாஜக ஆட்சி, தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆட்சியின் மூலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் பாடம் புகட்டுவதற்காக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களோட ஆதரவோடு நான் இந்த தொகுதியிலே பெருவாரியான வாக்குகளை பெற்று அனைத்து பகுதி மக்களோடு வாழ்த்துக்களோடு வெற்றி பெறுவேன் என்பதை இந்த தருணத்திலே பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பின்பு தொகுதி மக்களுக்கு உண்மையாகவும் உண்மையாகவும் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து செயல்பட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிப்படை தேவைகளுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றுவேன் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.